நூற்றி எட்டு தேங்காய் ஏங்க நூறு தேங்காய் உடைக்கிறது விட மாட்றாங்க, தொண்ணூத்தொம்பது விட மாட்றாங்க, நூற்றி எட்டுன்னு உடைக்கிறதுக்கு ஏங்க காரணம்? அறிவியல் தாங்க. அறிவியல் போய் எங்கேயோ போய் மாட்டிக்கிட்டு கிடக்குதுங்க. நிலா சுற்றி வர்றது நாலு வாரம், நாலு வாரத்தை நம்ம பிரிக்கிறோம், பூமியிலேருந்து பார்க்குறோம். அதை நாலாக பெருக்குனா நூற்றி எட்டு ஆகுது. நூற்றி எட்டு தேங்காய் உடை, நூற்றி எட்டு பேருக்கு தேங்காய் கொடுக்கலாம். நூற்றி எட்டு தேங்காய் உடச்சி வீணாக்குறோம். அப்புறம் ஒரு மண்டலம்னு ஒரு கணக்கு இருக்குது, மண்டல பூஜைன்னுவாங்க. மண்டலத்துக்கு பன்னெண்டு மாதம் இருக்கு இல்லையா, ஒரு மாதத்துக்கு நாலு வாரம் நமக்கு எப்படி அது மாறாது. அதை பன்னெண்டு மாதத்தை பன்னெண்டா பெருக்கணும், பன்னெண்டு நாலு நாற்பத்தெட்டு. ஒரு மண்டலத்துக்கு கணக்கு அதானே, ஒரு மண்டல பூஜைன்னு நாற்பத்தெட்டு நாள், அவ்வளோதான். இது அறிவியல். இது எல்லா மற்றதெல்லாம் பிறகு நம்மளோட பூமியோட சுழற்சி பெயர்ச்சி தான் அடிப்படையாக சேர்ந்து பூ நிலாவோட சேர்ந்து நமக்கு இது கொடுக்குது. அப்போது பூமியிலேருந்து எல்லாத்தையும் நம்ம கணக்கு போட முடியும். இதே நீங்கள் வந்து புதன் கோளில் வாழ்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், எண்பத்தெட்டு நாளில் சுற்றி வந்துடும். ஒரு தடவை சுற்றி வந்து எண்பத்தெட்டு நாள். இப்போ நம்ம வயசை பெருக்கி பாருங்கள், நமக்கு எவ்வளோ வயசாக இருக்கும் இல்லையா? அதிகமாக இருக்கும்ல. சூரியனை ஒரு முறை சுற்றி வந்தால் தான் நமக்கு ஒரு வயசு கணக்கு போடுறோம். நமக்கு எண்பத்தெட்டு நாள் சுற்றி வந்தாக்கா நமக்கு நேரம் எத்தனை வயசாக இருக்கும்? நாற்பது வயசு சொன்னால் நேரம் எவ்வளோ இருக்கும்? எட்டு நாற்பது. அப்போ ஒவ்வொரு கோள்களுமே சூரியனை சுற்றி வர கால அளவு. இப்போ ஜூபிட்டருக்கு போகணும்னு வச்சுக்கோங்க, சனி கோளுக்கு போகணும்னு வச்சுக்கோங்க, ஒவ்வொன்றுக்குமே கால அளவு மாறும்போது நம்ம வயது எல்லாத்துக்குமே கணக்கு என்பது சனிக்கோள் சூரியனை சுற்றி வர்றதுக்கு ஒரு வருஷம்னா ஒரு கணக்கு தான் அதுக்கு. ஒரு தடவை சுற்றி வர்றதுக்கு முப்பது ஆண்டுகள் நம்ம கணக்கு தான், அது கணக்கு ஒன்று தான். சனிக்கோள் வந்து ஒரு ஒரு ஆண்டு தான் சுற்றி வருது, ஒரு முறை முப்பது ஆண்டுகள் ஆகுது நம்மளோட கணக்கு. யாரோட கணக்கு? அதோட கணக்கு கிடையாது. பூமியோட கணக்கு தான் முப்பது ஆண்டுகள். நம்ம பூமியோட கணக்கு வச்சு தான் எல்லா கோள்களும் கணக்கு போடுறாங்க. சுற்றி வர நிலாவுக்கும் சரி எல்லாத்துக்கும் சரி பூமியோட கணக்கு தான். அதுக்கான கணக்காக சேர்த்து என்ன செய்யறோம், பூமி வீட்டிலேருந்து பார்க்கும்போது முப்பது ஆண்டுகள் ஆகுது கணக்கு போடுறோம். அப்போ இந்த பூமியை அடிப்படையாக வைத்து பார்க்கணும். அப்போ இந்த பூமியை பற்றி பேசுவதற்கோ எழுதுவதற்கோ நமக்கு இலக்கியம் சொல்லி தராதனால இந்த பூமி சுழற்சி பெயர்ச்சி என்பதை பற்றி நாம் எடுத்துக்கொண்டு நாம் எல்லாத்தையும் பேசிட்டு இருக்கோம். நாம் அதை பற்றி பேசுங்க, சூரியனை பற்றி பேசணும். இப்போது சமீபத்தில் பொங்கல் அன்னைக்கு கூட ஒரு நிகழ்வு நான் அந்த அம்மாட்ட கூட பேசுனேன். என் மைத்துனர் என்னை வந்து அழைச்சார். நான் வந்து சூரியனுக்கு சாமி கும்பிட போகிறோம், சூரியனை கும்பிட போகிறோம் வாங்க அப்படின்னு கூப்பிட்டார். வீட்டு வெளியில் வாசலில் வந்து பொங்கல்லாம் வச்சுட்டு கரும்பு வச்சு எல்லாம் வச்சுட்டு கூப்பிட்டார். இந்த மாதிரி சூரியனை கும்பிட போகிறோம், சூரியன் தானே இயற்கைன்னு சொல்கிறீங்க, இயற்கை சக்தி இருக்குன்னு சொல்கிறீங்களே வாங்கன்னு கூப்பிட்டார். நான் போய் சரி கும்பிட்றேன், ஆனால் அதுக்கு முன்னால் ஒரு பொருளை வைக்கணும்னு. என்ன பொருள்னு கேட்டார். இந்த மாதிரி உலக உருண்டை எடுத்துன்னு வந்து வைன்னு சொன்னேன். ஏன் மாமான்னு கேட்டார். நீ சூரியனை கும்பிட்ற, ஆனால் சூரியனை பார்ப்பதற்கு அடிப்படையான எது, அடிப்படையான காரணம் எது? இந்த பூமி தானே தன்னை சுற்றி கொண்டு சூரியனை பார்க்க வைக்குது. சூரியன் தன்னை தானே சுற்றி கொள்ளாவிட்டால் பூ சூரியனை பார்க்க முடியுமா? நம்மளால் சூரியனை பார்க்க முடியுமா? இல்லையா? இதே நிலாவில் போய் வாழ்ந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நிலாவில் ஒரு பகல் என்பது பதினாலு நாள் இருக்கும், ஒரு இரவு என்பது பதினாலு நாள் இருக்கும்.
ஒரு பதினாலு நாள் இரவாகவே இருக்கும், பதினாலு நாள் இரவு பகலாகவே இருக்கும். அப்போ இருபத்தி நாலு மணி நேரத்தில் இரவும் பகலும் கொடுப்பது, பன்னெண்டு மணி நேரத்தில் இரவாகும், இந்த பூமியோட சுழற்சி தான். அப்போ சூரியனால் தான் எல்லாமே பார்க்குறோம். பூமி பூமியால் தான் சூரியனை பார்க்குறோன்னும் போது அப்போ பூமி தான் அடிப்படையாகவே நம்ம போற்ற வேண்டியது, புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம்னு சொன்ன பிறகு ஆ சரி மாமான்னு சொல்லி ஏற்றுக்கொண்டாப்புல. இப்படி எல்லாருக்குமே சொல்கிறேன். இன்றைக்கி முந்தா நாள் கூட காலேஜுக்கு போயிருந்தேன். அங்கே பள்ளி பிள்ளைகள்லாம் கூப்பிட்டு உட்கார வச்சு பேசிட்டு, பூமியை பற்றி அக்கறை இல்லாமல் இருக்கிறோமே, நமக்கு உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம், போட்டுக்கிற நகை எல்லாமே பூமியில் தானே கிடச்சிது, இந்த பூமியை பற்றி நாம் போற்றவில்லையே அப்படின்போது, ஆமாம் இவ்வளோ நேரம் தெரியாது எங்களுக்கு, பண்ணுறோம். கண்டிப்பாக நான் வேண்டுகோளாக வைக்கிறது எல்லாருக்குமே ஒரு உலக உருண்டை வாங்கி வீட்டில் வைங்க, அதை பற்றி புரிந்து கொள்வதற்கு நமக்கு பயன்படும். அப்போ நம்ம இயற்பியல் ஆசிரியர் பேராசிரியர் பேசும்போது சொன்னார், இதற்கும் இதற்கும் தொடர்பு இருக்குமா அப்படின்னு ஒரு கேள்விக்குறி இருக்கும்போது, எண்ணி துணிக கர்மம் துணிந்தபின் எண்ணுவது இழுக்குன்னு வள்ளுவர் சொல்கிறார். இந்த செய்தியை சொல்வதற்கு இப்போ பா விஜய் ஒரு பாட்டு எழுதியிருக்கார். நான் மேற்கோள் காட்டுவதற்கு, ஒரு தெளிவு, ஒரு துணிவு இருந்தால் தெளிவு இருந்தால் அந்த வானம் வசமாகும். அந்த பாட்டு கேட்டுக்கிறீங்களா? அது ஒவ்வொரு பூக்களுமே படத்தில் ஒரு முடிவு இருந்தால் அதில் தெளிவு இருந்தால் அந்த வானம் வசமாகும். அப்போ முடிவை நாம் தெரியாமல் நமக்கு தெளிவு ஆக முடியாது. இதுதான். அப்போ நம்ம மூளை என்பது வலது மூளைக்கும் இடது மூளைக்கும் ஒரு போராட்டம். நம்மளுக்கு இடது மூளை என்பது எப்பவுமே யூகித்து கொண்டே இருக்கும். தீர்மானிக்க மாற்றல் வலது மூளைக்கு தான் உண்டு. அது நீங்கள் யாருக்காவது கேட்டு பாருங்கள், நம்ம மூளை என்பது யூகிக்கும் ஆற்றலாகவும் தீர்மானிக்கும் ஆற்றலுமாக வேலை செய்கிறது. இந்த பக்கம் மூளை எப்பவுமே யோசிக்கிட்டே இருக்கும், ஆனால் தீர்மானிப்பது வலது மூளை. ரெண்டும் முடியாத போது தான் இந்த அரை கிணறு தாண்டின மாதிரி டைலாமா ஸ்டேஜ்னு வாங்க பாருங்கள், அதுவாக இருக்குமோ இதுவாக இருக்குமோ அதுவாக இருக்குமோன்னு யோசித்து கொண்டே மூளைக்குள்ளே ஒரு குழப்பம் வரும்போது அவன் டைலாமா வருவாங்க. இதுதான் அது சரியோ தவறோ தீர்மானித்து விட்டால் பிறகு தவறு தெரிந்துவிடும். அப்போ தீர்மானிக்கிறதுக்கு நாம தான் தவறுறோம், இதுவாக இருக்குமோ அதுவாக இருக்குமோன்னு. இரவுல தூங்குறோம், விளக்கெல்லாம் அணைச்சு தூங்கும்போது ஒரு சொம்பு வந்து அப்படியே உருளுது, சத்தம் வருது. ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி நினைப்பாங்க, என்னடா இது பேய் வந்துச்சா பிசாத்து வந்துச்சான்னு. நம்ம தேநீர் குடிச்சிட்டு பால் குடிச்சிட்டு அந்த சொம்பு வச்சுன்னு வந்துக்கிறோம், ஒரு பூனை வந்து குடிக்க வருது, பூனை தலை மாட்டிக்கிச்சாங்க. அதுக்கு என்ன தெரியும்? போட்டு அங்கேயும் இங்கேயும் அலறும், ஓடும், வரும், ஒரு சத்தம் கேட்கும் நமக்கு. அந்த சத்தத்தை பார்த்து என்ன செய்வாங்கன்னா, அது பேயா இருக்குமோ பிசாசா இருக்குமோ கொள்ளையா பிசாசா இருக்குமோ, இப்படி ஒரு ஒருத்தரும் ஒரு கற்பனை வைப்பாங்க. அப்போ இதுவாக தான் இருக்கும்னு சொல்வது ஒரு குடும்பத் தலைவர் சொல்வது, ஏய் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அது பூனை எதனா பாய் பாய்க்கிட்டு இருக்கும், தலையை மாட்டிட்டு இருக்கும் அப்படின்னு ஒருத்தர் சொல்லும் போது அதை ஏற்றுக்கொள்ளும் மனோபாவம் வரும்போது, ஓ இதுதான் சரியா, அப்போ இவ்வளோ நாள் நினச்சது தவறா, இவ்வளோ நாள் நினச்சது தப்பு. அந்த மாதிரி தான் நாளை விடியும் சொல்லுவாங்க பாருங்க, என்னைக்கா ஒரு நாளைக்கு வாழ்க்கை விடியாதான். விடிவது என்பதே கிடையாது, விடி வைக்கப்படுகிறது. இந்த பூமியோட சுழற்சியால் ஒவ்வொரு நாளும் விடி வைக்கப்படுகிறது. இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
நம்ம கவிஞர் தாமரை ஒரு பாடல் எழுதியிருந்தாங்க. நான் ஏற்கனவே சந்திக்க என்னை சந்திக்க வாய்ப்பு இல்லை. ஒரு பாடல் எழுதியிருந்தாங்க. வெண்ணிலவே வெள்ளி வெள்ளி நிலவே நட்சத்திர பட்டாளம் கூட்டி கொண்டு வந்தாய், கேட்டிருப்பீங்க இல்லையா? நிலா வந்து நட்சத்திர பட்டாளம் கூட்டி வந்து பாட்டு எழுதியிருக்கிறாங்க. நீங்கள் நான் கேட்டேன், நிலா வந்து இரவில் பார்க்குறோம், நட்சத்திரம் இரவில் பார்க்குறோம், அதெல்லாம் எழுதியிருக்கிறாங்க. அப்போ நிலா தான் நட்சத்திரம் கூட்டி வருதா? இப்போ பூமியை பற்றி புரிஞ்சு கொண்ட பிறகு நீங்கள் ஒப்பிட்டு பாருங்கள். பூமியோட சுழற்சி பயிற்சியால் தான் சுழற்சியால் இரவு பகலும் கிடைக்குது. அப்போ இரவு என்பது நம்ம எப்படி கிடைக்குது? பூமியோட பூமி சுற்றுனா தான் இரவு கிடைக்குது. இரவை பார்க்குறோம் நம்ம இல்லையா? பூமி சுற்றினா இரவை பார்க்குறோம். எதிர்புறையாக நம்ம போயிடுறோம். சூரியனுக்கு எதிர்ப்புறம் போகிறது இரவை பார்க்குறோம். அப்போ நிலாவை பார்த்து நட்சத்திரம் பார்க்குறோம். ஆனால் நம்ம பாடல் எப்படி கிடைச்சிருக்கு? நிலாவை நட்சத்திரம் கூட்டி வந்த மாதிரி பாட்டு வந்திருக்கு. அப்போ நமக்கு எப்படி உருவாக வேண்டும்? நீங்கள்லாம் கவிஞர்கள் இருக்கலாம், உங்களோட பாடலாசிரியர் இருக்கலாம் நீங்களாம். ஏன்னா எவ்வளோ பேர் கல்லூரியில் வந்துருக்கிறாங்க. அப்படி வரும்போது இனிமேல் எழுதக்கூடிய பாடல்கள் அப்படி வரணுன்றது தான். பூமியால் தான் நிலாவை பார்த்தோம், சூரியனை பார்த்தோம், விண்மீன்களை பார்த்தோம். பூமியோட சுழற்சியால் தான் வந்துன்ற அந்த மாதிரி இலக்கியங்கள் வர வேண்டும். அதனால தான் நான் வந்து உங்களோட பேசிகிட்டு இருக்கிறேன். ஏன்னா நான் ஏற்கனவே சென்னை வானொலி நிலையத்தில் இருபத்தேழு பாடல் எழுதி கொடுத்துருக்கேன், மெல்லிசை பாடல்கள். நான் எழுதும் போது முதல் பாட்டே வ-, புத்தாண்டை பற்றி எழுத சொன்னாங்க. புத்தாண்டை பற்றி முதல் பாட்டு, புத்தாண்டு வருகிறது எண்ணங்களும் புத்தாடை அணிகின்றது, பூமியும் சூரியனை வலம் வந்து சாதனை புரிகின்றது ஒரு முதல் பாடல் எழுதி கொடுத்தேன் நான். அப்போது நமக்கு புத்தாண்டு இன்னைக்கு கொண்டாடுறோமே, புத்தாண்டு வந்துச்சு, ஹாப்பி நியூ இயர்னு. புத்தாண்டு காரணம் என்ன? இந்த பூமி சூரியனை ஒரு முறை சுற்றி வந்துருச்சு. அப்ப பூமியை போற்றி இருக்கிறோமா? ஒவ்வொரு புத்தாண்டு காரணம் பூமி தானே. இந்த பூமி சூரியனை சுற்றி வந்து ஒரு ஆண்டு முடிச்சிருது.